இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.
MADHA JOTHIDAM ஜோதிட பயிற்சி அகாடமி, MADHA JOTHIDAM பத்திரிகை, MADHA JOTHIDAM யூடியூப் சேனல் இணைந்து பெருமையுடன் வழங்கும் உங்கள் ஜோதிட அறிவு தேடலுக்கான ஜோதிடத்தின் திறவுகோல்.
ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, அதில் தூய தெய்வீக கலை ஜோதிடம். நீ யார் என்பதை அறிந்து கொள்ள உதவும் ஒரே கலை ஜோதிடம்.
இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். வணக்கம், வாழ்க வளமுடன். திருச்சியிலிருந்து உங்கள் பண்டிட் சுதர்சனன். இந்த வீடியோவில் ஜோதிடத்தில் செவ்வாய் தோஷம் லக்னத்திற்கு இரண்டு இல் நான்கு இல் ஏழு இல் எட்டு இல் பன்னிரண்டு இல் இருந்தால் செவ்வாய் தோஷம் என பொது விதிகள் உள்ளன. ஆனால் செவ்வாய் தோஷத்திற்கு விதிவிலக்குள் உள்ளன. அதன்படி பார்த்தால் பெரும்பாலோருக்கு செவ்வாய் தோஷம் இருக்காது. செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆனந்த பைரவி ராகம் உடைய கர்நாடிக் மற்றும் திரைப்பட பாடல்கள் கேட்பது சிறப்பு. செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் திருமணத்தின் பொழுது ஆனந்த பைரவி உடைய நாதஸ்வர இசை வாசிக்க வேண்டும். செங்குருவி செங்குருவி சேலை கட்டி மாமனுக்கு ஒத்திகையில் போவோமோ எனும் தொடங்கும் என ஆனந்த பைரவி திரைப்பட பாடல்கள் கேட்பது சிறப்பு. இது மாதிரி ஏராளமான ஆனந்த பைரவி ராகங்கள் உள்ள பாடல்கள் உள்ளன. மிகவும் நன்றி, வணக்கம்.